சக்தியில் மிகுதி விட்ட அங்கு புத்தியில் தான் சிறந்த சக்தியில் மிகுதி விட்ட அந்த நாடெங்கும் புகழ் பெற்ற தேசங்கள் தான் ஜோலிக்க அந்த சதுமுக பிரம்மதேவன் எந்த நாடு பேரும் தன்னை அட நாடெங்கால புகழ் படைத்த அந்த சதுமுக அடே பிரம்மதேவன் அங்கே அப்படி சத்திய லோகமாலும்.
மகாராஜாவே,
தம்பி கண்ணு எங்க கைய ரெண்டு மேல தூக்கு.
மகாராஜா, சாமி சாமி மகாராஜாவே.
மகாராஜா இங்க வா. என்னன்னு தாளம் இருச்சு நானு, என்னன்றா தாளம் இருச்சு நானு நிறுத்தினது என்ன நிறுத்தினேன், என்னன்னு ஊதுனேன்,
தான் அவனே கேள்வி, அவனே கேள்வி.
இங்க என்னன்னு ஊதுனேன், விடு சாட்டி விடு, என்னன்னு ஊதுனேன்.
ஏய் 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 ஏய்,
சம்பளம் வாங்குறீங்களா? என்னை பார்த்து சத்தியோ லோகமான அப்படிங்கிறேன்.
அவ சக்தி சக்தி
போடா கேன கூதி கேன கூதிங்கிற ஏண்டா
இல்ல, மகாராஜா மகாராஜா மகாராஜான்னு தான் சொன்னேன் சாமி.
பயம் இருக்கட்டும். ஏட்டே, நாடெங்கும் புகழ் பெற்ற தேசங்கள் அனைத்தும் சொல்லிக்கக்கூடிய என்னுடைய பெயரோ பிரம்மதேவன்.
நாடு சொல்லிக்கூடிய ஓ பிரம்மதேவ மன்னனுக்கே.
அப்படி
அப்படி
புத்தியில் தான் சிறந்த சக்தியில் மிகுதி விட்ட என்னுடைய பெயர் பிரம்மதேவனாக இருந்தாலும் நான் ஆண்டு வரக்கூடிய சாம்ராஜ்யம் எது சொல்லவா?
புத்தியில் தான் சிறந்த சத்தியம் மிகுதி விட்ட இருந்தாலும் நாடு
அட ஆண்டு வாரு சொந்த நாடு.
அந்த சத்திய லோகமாதி அட சொந்த நாடு அப்படியா? அட அடிவார சொந்த நாடு. அந்த சத்திய லோகமாதி அடிவார சொந்த நாடு. அங்க இடிகள் போல வேலைகள் கொடுக்கிறேன். வீர கம்பரநாதம் முழங்கிறேன். அடிவர் சொந்த நாடு.
ஏங்க
நான் ஆண்டு வரக்கூடிய சாம்ராஜ்யமோ சத்திய லோகம், அமராவதி பொன்னுலோகம்.
சாம்ராஜ்யமோ சத்தியலோகம்,
அப்படி
சத்தியலோகம்
நான் ஆண்டு வரக்கூடிய சாம்ராஜ்யமோ சத்தியலோகம்.
சாம்ராஜ்யமோ ஓ சத்தியலோகம்.
ஆமா.
அப்படி சத்தியலோகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய சர்வக பிரம்மதேவராக இருந்தாலும் ஏங்க உங்களை பெற்றெடுத்தாங்களே தாய், தாய் தந்தை.
ஆ ஆ தாய், என் தாய் தந்தையார் அந்த குணமேல நடவழக்கி வளர்த்து வந்த அன்னையாரும் அந்த அயப்பாடி மாய கண்ணன் எனது ஒரு தந்தையாரோ. அட அயப்பாடி கண்ணன் அவன் 10 மாதம் தான் சுமந்து மாதவா 10 மாதம் 300 நாள் அங்கத்திலே சுமந்து பெற்ற தாய் போல அல்ல, எனக்கு தாயும் உண்டு தந்தையும் உண்டு.
சுவாமி தாய் போல் அல்ல, தாயும் ஒன்று தந்தையும் ஒன்று.
ஆணுக்கு பிறந்தவன் நான். யாரு? நான் வந்து ஒரு ஆணுக்கு பிறந்தவன்.
ஓ இங்க வாங்க.
ஏப்பா
ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் கல்யாணம் பண்ணி அவங்க ஏதாவது நைட்டு போய் கசமுசா பண்ணாதான் குழந்தை பிறக்கும்.
அங்க போவாத.
நீ ஆம்பளைக்கும் ஆம்பளைக்கும் பிறந்தன்னு சொல்றீங்க, எப்படி பிறந்த?
மாதவா, எனது தந்தை
ஓய், உங்களுடைய தந்தை
உலகம் முழுசும் தண்ணி, எங்கேயுமே சொட்ட கிடையாது.
ஓ நீர்மயம். சரி
அப்ப உலகம் முழுசா தண்ணியா இருக்கும்போது எனது தந்தையாக விளங்கக்கூடிய அவர் விஷ்ணு என்று பெயரு.
சரி. ஓ விஷ்ணு.
ஆமா.
சரிங்க.
அப்ப ஒரு ஆழ இலை, அந்த தண்ணியில ஒண்ணு மிதக்குது.
ஓ ஆலை இலை. சரி.
அந்த ஆழ இலை மேல எனது தந்தை என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
கால் மேல் கால் போட்டு அந்த ஆழ இலை மேல தண்ணியில படுத்து இப்படி படுத்து உறங்கினாரு.
கால் மேல் கால் போட்டு ஓஹோ ஓ ஐந்து நித்திரை செய்தார்.
ஆமா.
சரிங்க.
அப்ப படுத்து உறங்குகின்ற பொழுது இந்த உலக பிரபஞ்சத்தை படைக்கணும் அப்படி என்று யோசனை பண்ணி கொண்டிருந்தாரு எனது தந்தை விஷ்ணு.
ம் படிக்கணும் சரி. ஓஹோ விஷ்ணு பகவான்.
ஆமா.
சரிங்க.
அப்ப அதை யோசனை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது 17,28,000 வருடம், 17,28,000 வருடம் பாற்கடலிலே பாம்பின மேல் பள்ளி கொண்டு படுத்து யோக நித்திரையிலிருந்து இந்த உலகம் முழுசும் தண்ணியா இருக்குது, இது எப்படியாவது உயிர் ஜீவன்களை படைக்கணுமே அப்படி என்று யோக நித்திரையிலிருந்தார்.
சரி. வருடம் வருடம். சரி. தண்ணியாக இருக்கிறது. சரி.
அந்த படுத்திருந்தார்ல, அவருக்கு அன்னாகாரம் வேணுமல்ல, தன்னுடைய வலதுகால் பெருவிரலை எடுத்து ஊட்டுனா அவருக்கு வந்து பசி அடங்கி போயிடும்.
சரி. ஓ வலது கால் பெருவிரலை எடுத்து வாயிலே வைத்து ஊட்டி கொண்டிருந்தார்.
ஆமா.
சரிங்க.
இன்னைக்கும் அந்த வலதுகால் பெருவிரலை எடுத்து எந்த ஆண் குழந்தை ஊட்டுகிறதோ அந்த ஆண் குழந்தைக்கு தெய்வ பிறவிகள் ஒன்று.
ம் ஓ தெய்வ பிறவி.
ஆமா.
ஆமாங்க.
அந்த குழந்தை தான் காலை எடுத்து வலது காலை பெருவிரல் எடுத்து வாயில வைக்க முடியும்.
ஏங்க என் பையன் அப்படித்தாங்க எடுத்து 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 வாயில் வச்சுக்கிறான்.
எல்லாரும் எடுத்து வைக்க முடியாது. என்னத்த அப்படி சொல்லு, அப்படிதான் வைக்கணும்.
கையங்க தூங்கும் போது. ம்
அப்படி இருந்தாலும் என் தந்தையார் ஆகப்பட்டவர் பசி ஆகிவிட்டா தன்னுடைய வலதுகால் பெருவிரலை எடுத்து வாயில வைத்து ஊட்டினா பசி தீர்ந்து போயிடும்.
சரி. சரி. ஓஹோ.
அப்ப தீர்ந்த பிறகு யோக நித்திரையில படுத்துக்குவாரு.
சரி.
இது எப்படா உலகத்தை படைப்பது அப்படி என்று யோக நித்திரையில் இருக்கின்ற பொழுது தொப்புளின் வழியாக ஒரு தாமரை தடாகம், தாமரை பூவு, அந்த கொடி இருக்குதுல்ல, அந்த கொடியை மலர வைத்து அதுல இருந்து வெளியே முட்டை வச்சாரு தொப்புள் கொடியில.
சரி. ஓ தாமரை கொடி. சரி. ஓஹோ ஒரு பூவாகப்பட்டது மலர்ந்தது.
அதனால அந்த கடவுளாகப்பட்ட விஷ்ணுவாகப்பட்டவ உலக பிரபஞ்சத்துக்கு படைச்சாங்கல்ல, இந்த தொப்புளின் வழியாக ஒரு தாமரை கொடி உட்படம் செஞ்சாங்கல்ல, அது போலத்தான் தாயினுடைய வயிற்றிலே பிறக்கக்கூடிய குழந்தையும் அந்த தாமரை கொடி போலதான்.
சரி. ஓஹோ தாமரை கொடி போல.
ஏன்னா அந்த செத்த உடம்புல மூடிட்டு இருக்குது செத்த, அந்த தாய்க்கு இருக்கக்கூடிய கர்ப்பதியில இருக்கக்கூடியது அதுதான்.
ம்
அப்படி இருக்கக்கூடிய அந்த தாமரை கொடியின் வழியாக ஒரு மலர்களை பிறக்க வைத்தார்.
சரி.
அப்ப மலர் வந்தது. மலர் வந்த உடனே வெயில் அடித்தது. வெயில் அடித்த உடனே வெடித்தது மலர். அந்த வெடித்த மலருக்குள்ள அதுல யாரு இருந்தா தெரியுமா?
யாரு?
உலகத்திலேயே படைக்கக்கூடிய 5 தலை படைத்த பிரம்மதேவனை படைக்க வைத்தார்.
ஓஹோ, பிரம்மதேவனை படைக்க வைத்தார்.
ஆமா, அந்த பிரம்மதேவனை படைக்க வைத்து அப்ப என்ன செய்தார்?
சரிங்க.
ஐயா, இந்த பிரம்மதேவனை யாரு?
யாரு?
அவர் தான் நான்.
அந்த பிரம்மதேவனே நீங்க தான்.
அந்த தொப்புளின் வழியாக அந்த தாமரை கொடி உட்படம் செஞ்சு மேல மலர் வைத்தார்ல, அந்த மலரிலிருந்து வெளிந்து வெளிந்து வந்து முதியவர் போல ராப்பண்ட ரிஷி தங்காது என்று சொல்லி உடனே நான் பிறந்தேன்.
ம் சரி. சரி.
5 தலை எனக்கு, 4 பக்கம் 4 தலை, மேல அந்தரத்திலே தர்மசிரம் ஒன்று, 5 தலையோடு படைத்த என்னுடைய பெயரோ பிரம்மதேவன்.
சரி. ஓஹோ, அப்படி உங்களுக்கு
அப்ப பிறந்த உடனே கேட்டேன் என் தந்தையார, சுவாமி என்ன படைக்க வைத்திருக்கு எதற்காக என்று கேட்டேன்.
ம் சரி.
ஐயா, உன்னோடு கூட ஒரு புக் ஒன்று பிறந்திருக்குது, ஓலைச்சுவடி அப்படின்னு சொன்னாங்க. இது எதுக்குன்னு கேட்டேன். இந்த உலகத்துல ஜீவ சிந்துகளே கிடையாது, 84 லட்சம் ஜீவ பேதங்கள், இது எல்லாம் படைக்கக்கூடிய வேலை உனக்குன்னு கொடுத்தாங்க.
சரி.
அப்ப படைக்கிறதுனா எப்படி படைக்கிறது?
எப்படி?
பிறந்த குழந்தைய உடனே படையும்னா எப்படி படைப்ப?
ஆமாங்க.
அந்த ஓலைச்சுவடியில் இருக்குது, அதை எடுத்து வாசித்து பாருங்கள் என்று சொன்னாங்க.
சரி.
அப்ப பார்க்கிற பொழுது அந்த ஓலைச்சுவடியில முதன் முதலாக வலதுகால் பெருவிரலை தக்கன் என்றும் இடதுகால் பெருவிரலை தரணி என்கின்ற பெண்ணை பிறக்க வைக்க கடவா என்று அந்த வாசகத்துல இருந்தது.
சரி.
அப்ப எடுத்து படித்து பார்த்து உடனே என்னுடைய வலதுகால் பெருவிரலை தக்கன் என்றும் இடதுகால் பெருவிரலை தரணி என்கின்ற பெண்ணை பிறக்க வைத்து, அப்ப 2 பேர்த்தையும் பிறக்க வைத்து 2 பேர்த்தையும் திருமணம் செய்ய வச்சேன்.
சரி.
அப்ப செய்ய வைக்கும் போது அப்ப சொன்னாங்க அந்த பெண்ணும் ஆணும், ஐயா ஒரு வயிற்றிலே பிறந்தவர்கள், நாங்கள் அக்கா தங்கை அல்லவா, திருமணம் ஆகாது என்று கேட்க, அம்மா ஒரு நோடி வழியாக ஆணும் பெண்ணும் ஒன்றா சேர்ந்து அந்த பிறந்த குழந்தையா இருந்தா பரவாயில்ல, நான் வலது கால் பெருவிரலையும் என் இடது கால் பெருவிரலையும் பிறக்க வைத்தேன், நீங்க 2 பேரும் ஒன்னாக சேரணும் அப்படி என்று சொன்ன வார்த்தைக்கு மறுத்து அவங்க 2 பேரும் ஒன்று சேர திருமணத்தை செய்து வைத்து ஒன்று சேர்ந்தாங்க.
சரி. சரி.
முதன் முதலாக 1000 ஆண் பிள்ளைகள் பிறந்தது. யாருக்கு? தக்கனுக்கு தரணிக்கும்.
சரி.
1000 ஆண் பிள்ளைகள் பிறந்த உடனே பிறகு என்ன செய்தார்? அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்தார்?
மாதவா, அந்த 1000 ஆண் பிள்ளைகளும் பிறந்தது.
ம்
பிறகு அந்த 1000 ஆண் பிள்ளைகளை காசியப்பர் மகாரிஷி என்று முதன் முதலாக பிறந்தார்.
பிறகு சரி. ஓ
அந்த காசியப்பர் மகாரிஷிக்கு இந்த 50 பிள்ளைகள் பிறந்ததல்லவா, அந்த பிள்ளைகளை 13 பெண்களை திருமணத்தை செய்து, சந்திரனுக்கு 27 பெண்களை திருமணத்தை செய்து, யமதர்மனுக்கு 10 பிள்ளைகளை திருமணத்தை செய்து, ஆக மொத்தம் 50 பிள்ளைகளையும் தேவர்களுக்கு அடிமையாக்கி இந்த நாட்டிலே வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன்.
சரி. சரி. சரிங்க.
அப்படி இருந்தாலும் நான் ஆண்டு வரக்கூடிய சாம்ராஜ்யமும் சத்திய லோகம்.
இருந்தாலும் சத்தியலோகம். சரிங்க.
ஆனால் உலகத்திலே எனக்கு பிண்டம் பிடிக்கக்கூடிய வேலை,
என்ன அது என்ன அது?
பிண்டம் பிடிக்கக்கூடிய வேலை என்னடா?
எங்க கைக்கு நிற்குதா? நீ தான் சொன்னீங்க எனக்கு பிடிக்கிறிய.
என்ன இல்லடா, பிண்டம்னா என்ன?
என்னங்க?
உலகத்துல 84 லட்சம் ஜீவபேதங்கள்.
ஓ, ஜீவ என்னென்ன?
அது என்னென்ன தெரியுமா? நம்மளாட்ட கால் வைத்து நடந்து போவது 21 லட்சம், கால் இல்லாம ஊர்ந்து போவது 21 லட்சம், ஆனால் நீரிலே நீந்துவது 21 லட்சம், ஆகாயத்திலே பறக்கக்கூடியது 21 லட்சம்.
21 லட்சம். 21 லட்சம். 21 லட்சம். 21 லட்சம்.
ஆக மொத்தம் 84 லட்சம் ஜீவ பேதங்களையும் படைக்கக்கூடிய வேலை எனக்கு.
ஓஹோ, சரிங்க.
படைக்கிறதுனா எப்படி?
எப்படி?
ஆனா உன்னை படைச்சது நானே, உங்க அப்பனை படைச்சது நானே, உங்க பாட்டனை படைச்சது நானே.
ம் சரி.
அகில உலகத்தில் அண்ட ரெண்ட சராசரம் ஈரேழு 14 புகணத்தையும் படைத்தவன் நானே நான்.
பூலோகத்தையும். ஓ, நீங்களே.
ஆமா, அப்படி உலகத்தில் எனக்கு படைக்கக்கூடிய வேலை இன்றைய தினத்துல நான் உலக பிரபஞ்சத்தை படைப்பதற்காக போக வேண்டும்.
சரிங்க. சரி. இன்றைய தினத்துல சரி.
என்னுடைய மனைவி அரண்மனையில் இருக்கிறார். சீக்கிரம் மன்னவர் அழைத்தார் என்று அதி சீக்கிரமா அழைத்து வாங்க செல்லும்.
ஆகட்டும். ஆகட்டும். சபையோர்களே, அதாவது சதுரமுகம் படைத்த பிரம்மதேவனாகப்பட்டவர் தன் மனைவியாகப்பட்ட சரஸ்வதி அழைக்க கலைவாணி சரஸ்வதி சபை தர்பார் அவரால் மட்டும்.